Hello friends, December பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூற்றி நான்கு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு மூன்று ரூபாயும் பத்து கிராமிற்கு முப்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.